எல்லாருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துல இருந்து பழ அறிவியல் துறையில உதவி பேராசிரியரா வேலை பார்த்துட்டு இருக்கேன். இங்க வந்து நான் தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்நாட்டுல விளையக்கூடிய பழ பயிர்களை இங்க நாங்க கலெக்ட் பண்ணிட்டு வந்து இங்க டிஸ்பிளே பண்ணிருக்கோம். மா வாழையெல்லாம் பாத்துக்கிட்டீங்களா, தோற்றம் வந்து நம்ம இந்தியாவுடைய தோற்றம் தான். ஸோ இங்க வந்து மாவுல வந்து நிறைய ரகங்கள்ல நாங்க வச்சிருக்கோம். இது வந்து பாரம்பரிய ரகங்கள். ஸோ ஒரு ஒரு ரகங்களுக்கும் ஒரு தனித்துவமான கேரக்டர்ஸ் இருக்கு. ஸோ அதுக்குன்ட்டு ஒரு டேஸ்ட் எல்லாமே இருக்கு. இப்போ ஃபார்மர்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த தனித்துவமான கேரக்டருக்காகவே பயிரிடுறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த வெரைட்டில இருந்து நம்ம புது கலப்பின ரகங்களை உருவாக்குறதுக்கும் இதை நம்ம பயன்படுத்துறோம். அதே போல வாழை பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய ரகங்கள் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இதுவுமே எல்லாமே தமிழ்நாட்டுல விளையக்கூடிய ரகங்கள். இதுலயும் வந்து நம்மளுக்கு இந்த ரகங்களை பயன்படுத்தி நம்ம புதிய கலப்பின ரகங்கள்லாம் வெளியே கொண்டுட்டு வரதுக்கு நம்ம இதை பயன்படுத்துறோம். இது வந்து ஆர்னமெண்டல் வாழை. இது வந்து நம்ம வேஸ்லாம் ரெடி பண்றதுக்கு இதை நம்ம இப்ப பயன்படுத்திட்டு இருக்கோம். சப்போட்டா பல ரகங்கள் இது பெரிய குளத்துல இருந்து தோட்டக்கலை கல்லூரியில இருந்து எடுத்துட்டு வந்ததும். இதுல பல ரகங்கள் சப்போட்டால இருக்கு. ஒரு சில ஃபார்மர்ஸ் எல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா கிரிக்கெட் பால் இந்த ரகம் வந்து இது பேரே கிரிக்கெட் பால்ன்றதுனால அந்த பால் சைஸ்லயே இருக்கும். சோ இதுக்கெல்லாம் அட்ராக்ட் ஆயிட்டு இதை வளர்த்துறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. தனித்துவமான கேரக்டருக்காகவே நிறைய பல ரகங்களை ஃபார்மர்ஸ் வந்து ப்ரிஃபரன்ஸ் பண்றாங்க. இதையே வளர்த்தணும் அப்படின்ட்டு இது ஸ்பெசிபிக்காவும் கேக்குறாங்க. அதுக்காக நாங்க இங்க டிஸ்பிளே பண்ணிருக்கோம். வறண்ட நிலப்பகுதிகளில் வளரக்கூடிய நம்ம சின்ன வயசுல கிடைக்கக்கூடிய அந்த கலாக்காய் அது மாதிரி பழங்களும் நாங்க டிஸ்பிளே பண்ணிருக்கோம். மலையில வளரக்கூடிய அந்த பழங்களும் டிஸ்பிளே பண்ணிருக்கோம். இப்ப காலநிலை மாற்றத்தால மலை அடிவாரத்துல அந்த அடிவாரத்துக்கு பக்கமா அதே சீதோஷ்ண நிலையில இருக்கிற வளரக்கூடிய இந்த பழங்களும் டிஸ்பிளே பண்ணிருக்கோம். அப்பெல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா இது மாதிரி பழ வகைகள்லாம் நமக்கு எளிதா கிடைக்கக்கூடிய நிலையெல்லாம் இல்ல. சூப்பர் மார்க்கெட் அது மாதிரி நம்ம போயிட்டு தான் வந்து நம்ம இதெல்லாம் பார்ப்போம். இப்ப வந்து நமக்கு தெரிஞ்ச ஃபார்மர்ஸே வந்து இதையெல்லாம் விவசாயம் பண்ணி நமக்கு எளிதா கிடைக்கக்கூடிய நிலையில இருக்கு. அத்திப்பழம் எல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா ஃபாரின்ல இருந்து நமக்கு வரும். நம்ம ட்ரெடிஷ்னலா பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம அத்திப்பழம் குட்டியா தான் இருக்கும். இது வந்து ஃபாரின்ல இருந்து ப்ராசஸ்டு ஃபுட்டா தான் நமக்கு கிடைக்கும். இப்ப வந்து லோக்கல்லயே கல்டிவேட் பண்ணி நம்மளுக்கே கிடைக்கிற லெவல்ல எல்லாம் இந்த பழ ரகங்கள்லாம் இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த பழ வகைகள்லாம் நாங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கோங்க. அனைத்து விவசாயிகள் வந்து நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்டுட்டே இருக்காங்க, இன்னும் வந்துட்டே இருக்காங்க. அவங்க எல்லாரும் இதை பார்த்து பலன் பெறணும்னு கேட்டுக்கிறோம். பொதுவா இந்த பழங்கள் எல்லாம் நம்ம பாரம்பரியமா ஒரு திருவிழால ஒரு நல்ல கல்யாணம் அதுக்கெல்லாம் வந்து சீர்தட்டாதான் நம்ம வச்சு பார்த்திருக்கோம். இந்த பழங்கள் எல்லாமே ஆதி காலத்துல இருந்தே நம்ம கடவுள்கள் எல்லாம் பயன்படுத்துற அளவுக்கு நம்ம மாம்பழம் வாழை எல்லாம் அந்த அளவுக்கு இது பாப்புலரான ஒரு பழங்கள். இது உணவே மருந்துன்ற கான்செப்ட் தான். ஸோ நமக்கு தானியங்கள் அதெல்லாம் கிடைக்காத சூழ்நிலையில கூட இந்த பழங்கள்லாம் உற்பத்தி நமக்கு அதிகமா இருக்கிறதுனால நம்ம இதையே வந்து உணவா எடுத்துக்கக்கூடிய ஒரு நல்ல அவேர்னஸ்லாம் இப்ப மக்களிடையே வந்திருக்கு. ஸோ அவங்கெல்லாம் இந்த பழங்களை உண்டு அவங்க பயன்பெறுமாறு நாங்க கேட்டுக்கிறோம்.